Om Sairam. நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். நீங்கள் விரும்பிய வாழ்க்கையை நிச்சயமாக சாய் வந்து உங்களுக்கு அமைத்து கொடுப்பாரு. உங்களோட போராட்டத்திற்கு ஒரு முடிவு ஏற்படும். போராட்டத்தில் வெற்றி பெற்று நீங்கள் நினச்ச வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்வீங்க. நம்ம சாய் குடும்பத்தில் எப்பொழுதும் ஒரு விஷயம் சொல்லிக்கிட்டே இருப்போம். என்னென்னா, பெண்கள் வந்து எப்பொழுதும் வந்து மன தைரியத்தை வந்து விட்டுறக்கூடாது. நிறைய சகோதரிகள் ஆதரவு இல்லாமல் நம்ம சாய் குடும்பத்தில் இருக்காங்க. ஆதரவு இருந்தும் இல்லாமலும் இருக்காங்க. அதாவது வீட்டில் ஆண் துணை இருந்தும் சரியான புரிதல் இல்லாமல் மனக்கசப்போடு வாழ்ந்துக்கிட்டு இருக்கவங்களும், எந்த ஒரு உதவியும் இல்லாமல் தன்னோட குழந்தைகளை வளர்க்க போராடிக்கிட்டு இருக்கவங்களும் இருக்காங்க. அதே நேரத்தில் காலத்தின் கொடுமையால் வாழ்க்கை துணையை இழந்து குழந்தைகளை வளர்ப்பதற்காகவும் அவங்களோட வாழ்க்கையை நல்லபடியாக அமைத்து கொடுப்பதற்குமாகவே தன்னோட வாழ்க்கை துணை இது வரைக்கும் என் கூட இருந்தாங்க, சந்தோஷமாக என்னை வச்சுக்கிட்டாரு. ஆனால் இப்போ இல்லை. ஆனால் இனிமேல் நான் வாழ்கிற வாழ்க்கை என்னோடய குழந்தைகளுக்காக, என்னோடய குடும்பத்துக்காகன்னு தன்னோட வாழ்க்கையை வந்து அர்ப்பணித்துக்கிட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்க எத்தனையோ சகோதரிகள், அம்மாக்கள் நம்ம சாய் குடும்பத்தில் இருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு அம்மா நம்மக்கிட்ட பேசணும்னு ஆசைப்பட்றாங்க இன்றைக்கி. அந்த அம்மாவுக்கு, அந்த சகோதரிக்கு 8வது படிக்கும் பெண் குழந்தையும் 5வது படிக்கும் ஆண் குழந்தையும் வந்திருக்காங்க. அந்த சகோதரிக்கு தன்னோட கணவனை இழந்து தன்னோட குழந்தைகளுக்காக வாழ்ந்து கொண்டு போராடி கொண்டு இருக்காங்க. அந்த குழந்தைகளுக்கு நல்ல ஒரு வாழ்க்கையை அமைத்து கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக. அப்படி அவங்க சந்தித்த போராட்டங்களில் வெற்றி பெற்று நல்ல ஒரு வாழ்க்கையை நம்ம சாய் வந்து அமைச்சு கொடுத்துருக்காரு. அந்த சந்தோஷத்தை நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கவங்கக்கிட்ட சொல்லணும்னு ஆசைப்பட்டு உங்ககிட்ட நம்ம எல்லாருக்கிட்டேயும் சொல்கிறாங்க. அவங்க சொல்கிறத கேளுங்க. அதுக்கப்புறம் தொடர்ந்து நான் உங்ககிட்ட பேசுகிறேன்.
சாயப்பாவை நம்பினோர் ஒரு நாளும் கைவிட மாட்டாங்கன்னு எனக்கு இதில் இந்த சாய் மோட்டிவேஷ்னல் சேனல் மூலயமா தெரிஞ்சுக்கிட்டேன். நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். குரூப் 2 எக்ஸாமில் மெயின் எக்ஸாம் எழுதி ரொம்ப நாள் வெயிட் பண்ணி இப்போ இந்த ரிசல்ட்டில் செலக்ட் ஆகியிருக்கேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எனக்கு எதையுமே சொல்லவும் வரல. என்னுடைய லைஃப்பில் என்னுடைய கணவரை இழந்து நான் ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த எக்ஸாமுக்காக படித்தேன். அதுக்கான வழிகாட்டுதல் சாய் தான். முழுவதுமே சாய் தான். சாய் தான் இந்த எக்ஸாமுக்கான முழு மோட்டிவேஷ்னல் எனக்கு கொடுத்தாரு. அதுக்கப்புறம் அண்ணா தவணை மஞ்சரி படிக்க சொன்னாங்க. அதையும் நான் நல்லா ஒவ்வொரு நாள் கூட மிஸ் ஆகாமல் எவ்வளோ நேரம் ஆனாலும் நைட்டு 12 மணினா கூட அதை அன்னைக்கு டேட்டுக்கு முடிக்கணுன்றதுக்காக நான் ரொம்ப கஷ்டப்பட்டு படிப்பேன்.
என்னுடைய சூழ்நிலையில எல்லா இடத்துலையும் சாய் எனக்கு துணையா இருந்திருக்காரு. நான் என்னுடைய குழந்தைங்க இருவரையும் நல்லபடியா வளர்க்கணுன்றதுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டேன். சாய் எனக்காக ரொம்ப துணையா இருந்தாரு. சாய் எனக்கு ஒரு இடத்துலயும் எனக்கு குறையாவோ என்னை அவமதிக்கிற மாதிரியோ எந்த சூழ்நிலையும் என்னை விட்டதில்லை. என்னுடைய லைஃப்ல ஃபுல்லாவே, என்னுடைய லைஃப் ஃபுல்லாவே சாய் தான். சாய் தான் என்னுடைய வாழ்க்கை. இனி என்னுடைய 2 குழந்தைங்கள், நாங்கள் 3 பேருமே சாய்க்காக மட்டுமே இருக்கணும்னு நினைக்கிறோம். சாய் எங்களுக்கு இனிமேலும் கூடவே இருப்பாருன்னு நம்புறேன். அண்ணா, நீங்க இந்த வீடியோவை எல்லாருக்கும் சொல்லுங்க. கடவுளை நம்ப சொல்லுங்க, சாயை நம்ப சொல்லுங்க. சாயை நம்பினவங்க ஒரு இடத்துல கூட அசிங்கப்பட மாட்டாங்க, அவமானப்பட மாட்டாங்க. எப்பயுமே தைரியத்தையும் தெம்பையும் கொடுப்பாரு. நம்மளுக்கு முக்கியமா எந்த இடத்துல சாயுடைய உதவி தேவையோ அந்த இடத்துல கடவுள் கண்டிப்பா நம்மளா கூட இருப்பாரு. ஒவ்வொரு வழிகாட்டுதலையும் அவர் தான் எனக்கு சொல்றாரு. அவர் சொல்ற மாதிரியும் நானும் நடந்துக்கிறேன். சாய் ரொம்ப நன்றி அண்ணா.
ரொம்ப ரொம்ப சந்தோஷமான ஒரு செய்தியை சாய் சகோதரி, நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த சகோதரி வந்து சொல்லியிருக்காங்க. கவர்மெண்ட் வேலை, அரசாங்க வேலை அவங்களுக்கு வந்து கிடச்சிருக்கு. நல்லபடியாக தேர்வு எழுதி அவங்களோட கடின முயற்சி, அந்த கடின முயற்சிக்கு பலன் கிடச்சிருக்கு. நம்ம என்னதான் கடினமாக முயற்சி எடுத்தாலும் 99% நம்மளோட உழைப்பு இருந்தாலும் அதில் அந்த 1% தெய்வத்தோட அருள் நமக்கு வேணும். அது நம்மளோட சாய் பக்தர்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். அதற்கு ஒரு சாட்சி தான் இந்த சகோதரியோட வாழ்க்கை. தன்னோட குழந்தைகளுக்காக தன்னோட வாழ்க்கையை அர்ப்பணித்து கொண்டு வாழ்ந்த அந்த சகோதரி இன்றைக்கி ஒரு பெரிய விஷயத்தை வந்து செஞ்சுருக்காங்க. கடின முயற்சியால் கவர்மெண்ட் வேலை கிடச்சிருக்கு. அவங்களுக்கு வந்து பாராட்டுகளை வந்து தெரிவிப்போம். அவங்க குழந்தைகளை நல்லபடியாக வந்து வளர்த்து ஆளாக்குவாங்க. அவங்களோட சொந்த காலில் நிற்க போகிறாங்க. அவங்களுக்கு மன ரீதியாக சக்தியை கொடுத்து வழிகாட்டுதலாக இருந்த நம்மளோட சாய்க்கு, நம்ம சாய் குடும்பத்தோட சார்பாக அனைவரும் ஒன்றாக சேர்ந்து சந்தோஷமாக நன்றியை சொல்லுவோம். இன்னும் நிறைய விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு நம்ம சாய் குடும்பத்தில். சொல்வதற்கு நேரம் இல்லை. அந்த அளவுக்கு நிறைய நல்ல விஷயங்கள், நல்ல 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 செய்திகள், நிறைய விஷயங்கள் வந்து நாள்தோறும் வந்து காதால் கேட்டுக்கிட்டே இருக்கேன். அவ்வளவு நல்ல செய்திகள். இன்னும் நிறைய விஷயங்கள் நடக்கும் உங்களோட வாழ்க்கையிலையும். தன்னோட குழந்தைகளை வந்து நல்லபடியாக படிக்க வைக்கணும், அவங்களுக்கு ஒரு திருமணம் செய்து ஒரு குடும்பத்தை வந்து அமைச்சு கொடுத்துட்டேன்னா போதும் அப்படின்னு போராடிக்கிட்டு இருக்க எத்தனையோ அம்மாக்கள் வந்து இருக்காங்க. உங்கள் எல்லாருக்கும் ஒன்றே ஒன்று தான் சொல்லிக்குவேன், தைரியமாக இருக்கேன். ஏன்னா நீங்கள் வந்து சாயோட குழந்தைகள், உங்களோட குழந்தைகளுக்கு சாய் வந்து பொறுப்பு. உங்களோட குழந்தைகளுக்கு சாய் வந்து நல்ல வாழ்க்கையை வந்து அமைத்து கொடுப்பாரு. நிறைய அம்மாக்கள் தன்னோட பெண் குழந்தைகளை நினைத்தும் தன்னோட ஆண் குழந்தைகளை நினைத்து கவலைப்பட்டுட்டு இருக்காங்க. என்னோட காலம் முடியறதுக்குள்ளே இந்த குழந்தைக்கு நான் திருமணம் செய்து வச்சுட்டு ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுத்துட்டேன்னா போதும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்க எத்தனையோ பெற்றோர்கள்.
தன்னோட குழந்தைகளுக்காக நல்ல ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுத்துட்டோன்னா போதும், நல்லா படிக்க வச்சு சொந்த காலில் நிற்க வச்சா போதும், அவங்களுக்கு ஒரு திருமணத்தை செய்து கொடுத்தா போதும், அவங்க நல்லா குழந்தை குட்டியோடு வாழ்கிறத பார்த்துட்டா போதும், அதுக்கப்புறம் என்னோடய வாழ்க்கை சந்தோஷமாக வந்து முடிவடையும், அது வரைக்கும் நான் நல்லா ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்க எத்தனையோ சகோதரிகள் வந்து இருக்காங்க. ஒரு குடும்பத்தில் வாழ்க்கை துணை இல்லாமல் எத்தனையோ சகோதரிகள் இந்த மாதிரி வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா என்னதான் காசு பணம் இருந்தாலும் அவங்களோட வாழ்க்கை துணை வந்து இருக்கணும்ல. ஏன்னா அது இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். மன ரீதியாக எவ்வளோ பாதிக்கப்பட்டிருப்பாங்க ஒவ்வொருத்தங்களும். ஏன்னா இவ்வளோ நாளாக அவங்களோட ஷேடோலேயே வாழ்ந்துகிட்ருப்பாங்க. இத்தனை நாளாக தன்னோட கணவரோட நிலையிலேயே வாழ்ந்துக்கிட்டு இருந்துட்டு திடீர்னு தன்னோட கணவர் வந்து இல்லை, குழந்தைகள் இருக்காங்க, 2 கட்டா வயசு, அவங்கள வந்து வளர்த்து ஆளாக்கணும். அதுவும் பெண் குழந்தைகளை வைத்திருக்கோம், நல்லபடியாக திருமணம் முடித்து வைக்கணும். இந்த மாதிரி பொறுப்புகளோடு வாழ்ந்துட்டுருக்க ஒவ்வொரு சகோதரிகளுக்கும் சாய் வந்து அப்பாவாக இருப்பார். உங்களோட குழந்தைகளோட வாழ்க்கையை அவர்கிட்ட வந்து ஒப்படைச்சிடுங்க. நீங்கள் வந்து முயற்சி பண்ணுங்கள். இப்போ சாய் சகோதரி வந்து கவர்மெண்ட் வேலை கிடச்சிருக்குன்னா சும்மா கிடையாது. சாமி மட்டும் கும்பிட்டா எல்லாமே நடந்துடாது. ஸ்தவனமஞ்சரி மட்டும் படித்தா எல்லாம் நடந்துடாது. நம்ம ஆசைப்படுறது கிடைக்கணும் அப்படின்னா அதற்கான தகுதியை நம்ம வந்து வளர்த்துக்கணும். நம்ம ஆசைப்படுறது கிடைக்கணும் அப்படின்னா அதற்கான தகுதியையும் நம்ம வந்து வளர்த்துக்கணும். அதுக்காக போராடுவதற்கு நம்ம வந்து தயாராக இருக்கணும். சாய் வந்து வழித்துணையோடு வந்து இருப்பார், நேர்முறை சிந்தனையை கொடுப்பார், துவண்டு போகாமல் பார்த்துக்குவார். எப்படி உங்களை வந்து துவண்டு போகாமல் பார்த்துக்குவார். அதாவது நீங்கள் வந்து மூளையில் போய் முடங்கக்கூடாது. அது ஒன்று தான். என் கூட என் சாய் இருக்கார். ஏதோ ஒரு காலத்தின் சக்கரம், ஏதோ ஒரு விஷயம் இந்த லைஃப்பில் எல்லாமே நடக்கிறது தான். ஏதோ ஒரு விஷயம் நடந்துருச்சு, நேற்று என் கூட இருந்தவர் இப்போ இல்லை, இல்லை என் கூட இருக்கார் ஆனால் உதவியாக இல்லை, எதா வேணால் இருக்கட்டும், உங்களோட குடும்பத்துக்கு சாய் இருக்கார். நீங்கள் மன தைரியத்தோடு இருங்க. ஒரு குடும்பம் ஒரு ஆண் இல்லைன்னா கூட நல்லா இருந்துடும். ஆனால் ஒரு பெண் இல்லைன்னா அந்த குடும்பம் நல்லா இருக்காது. எத்தனையோ குடும்பத்தில் பார்த்துருப்போம், கணவன் வந்து குடிகாரனாக இருப்பான், இது சம்பாரிச்சிக்கு வீட்டில் வந்து காசு கொடுக்க மாட்டான். ஆனால் அந்த பெண் வந்து தனியாக வேலை பார்த்து கஷ்டப்பட்டு சம்பாரித்து அந்த தன்னோட குழந்தைகளை நல்லா படிக்க வச்சு ஆளாக்கி ஒரு பெரிய இடத்துக்கு வந்து கொண்டுட்டு வருவாங்க. எத்தனையோ குடும்பங்களை வந்து பார்த்துருப்போம்.
பெண்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி ஒரு ஆண் வந்து நிறைய கஷ்டப்படுவான். ஆனால் அந்த குடும்பத்தோட தலைவி சரியில்லாமல் இருப்பாங்க, அந்த குடும்பமே நாசமாக போயிடும். என்னடா இப்படி சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. ஏன்னா பெண்கள் ஒழுங்காக இருக்கணும். ஒழுங்கானா அவங்க வந்து நேர்மறை சிந்தனையோடு இருக்கணும். அப்போ தான் அந்த குடும்பம் வந்து நல்லாயிருக்கும். அதை தான் சொல்கிறேன், யாரும் தவறாக எடுத்துக்க வேணாம். நம்ம இந்த பதிவை பார்த்துட்ருக்க பெண்கள், நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த சகோதரிகள் நேர்மறை சிந்தனையோடு வந்துடுங்க. ஒழுங்கா அப்படின்னு சொல்கிறத யாரும் தவறாக வந்து புரிந்து கொள்ள வேணாம். அதாவது நேர்மறை சிந்தனையோடு தைரியமாக இருக்கணும். நம்ம சாய் நம்ம கூட இருக்கார், நம்மளால் எல்லாம் முடியும் அப்படிங்கிற அந்த தைரியத்தோடு இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல வாழ்க்கையை உங்களால் வாழ முடியும். உங்களோட தகுதியை வளர்த்துக்க முயற்சி பண்ணுங்கள். சாய் நிச்சயமாக உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார். போராட்டம் நிறைந்த இந்த வாழ்க்கையில் நீங்கள் நினச்சதை அடைவீங்க. அப்புறம் இன்னொரு நல்ல செய்தியும் கூட, நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த இன்னொரு சகோதரிக்கு அவங்க ஆசைப்பட்ட மாதிரியே அவங்க விரும்பியவரோட திருமணம் நடக்க போகுது. அவங்க எப்படியெல்லாம் தன்னோட திருமணம் நடக்கணும்னு ஆசைப்பட்டாங்களோ அதே மாதிரி அவங்க ஆசைப்பட்ட மாதிரியே அவங்களோட மனதுக்கு பிடித்தவங்களுடைய அவங்களுக்கு வந்து திருமணம் நடக்க போகுது. அதை மேரேஜ் இன்விடேஷன் நமக்கு வந்து அனுப்பியிருக்காங்க. அவங்களுக்கு வந்து திருமணம் நல்லபடியாக நடந்து அவங்க குடும்பத்தோடு எல்லோரும் நல்லா சந்தோஷமாக வாழணும், அவங்களோட திருமண வாழ்க்கை நல்லபடியாக வாழணும்னு நம்ம எல்லோரும் பிரார்த்தனை பண்ணிக்குவோம். இப்போ அவங்களோட மேரேஜ் இன்விடேஷனை தான் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. தர்ஷனா, அவங்களோட பேர் தர்ஷனா. நாளைக்கு வந்து அவங்களுக்கு வந்து மேரேஜ், அவங்களோட திருமண தேதி வந்து 21ஆம் தேதி, அதாவது நாளைக்கு. அந்த மேரேஜ் இன்விடேஷனை நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், திருமண அழைப்பை பார்த்தீங்கனாலே தெரியும். ஃப்ரண்ட் பேஜில் நம்ம சாயோட ஃபோட்டோ வந்து போட்டிருக்காங்க. இது மட்டும் இல்லை, நம்ம அனுப்பின ஒரு சிலையை வைத்து தான் அவங்களோட திருமணம் வந்து நடக்க போகுது. அதாவது அவங்க அந்த தாலியை வந்து சாமி கும்பிட்டு தான் அதை கட்டிக்க போகிறாங்க. நம்ம சாய் மோட்டிவேஷன்லேருந்து நம்ம கொடுத்த ஒரு சாயோட சிலையை அவங்க வந்து வச்சுருக்காங்க. அந்த சிலையில் வச்சு பூஜை பண்ணி தான் நாளைக்கு அவங்க தாலியும் கட்டிக்க போகிறாங்களாம். இது என்கிட்ட சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. தர்ஷனாங்கிற சகோதரிக்காக நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த எல்லாரும் வந்து பிரார்த்தனை பண்ணிக்குவோம். இன்றைக்கி கார்த்திக் என்பவரோட அவங்களுக்கு வந்து திருமணம் வந்து நாளைக்கு நடக்க போகுது. புதன்கிழமை 21ஆம் தேதி பிப்ரவரி மந்த்து 2024 நாளைக்கு அவங்க நல்லபடியாக திருமணம் நடைபெற்று அவங்க எல்லா விதமான செல்வங்களும் பெற்று சந்தோஷமான வாழ்க்கையை அவங்க வந்து வாழணும். கூடிய சீக்கிரமே அவங்க கன்சீவ் ஆகி குழந்தையை பெற்றெடுத்து அந்த நல்ல செய்தியை வரிசையாக அவங்க சொல்லிக்கிட்டே இருக்கணும். இந்த மாதிரி நிறைய நல்ல செய்திகளை எல்லாமே சாய் செய்து கொடுப்பாரு. இது மட்டும் இல்லை, நம்ம சாய் குடும்பத்திலேருந்து நிறைய நல்ல செய்திகள் வரப்போகுது.
ஒவ்வொரு பெண் குழந்தைக்கும் சாய் வந்து அப்பாவாக வந்திருப்பார். ஒரு வீட்டில் ஆண் குழந்தையும் பெண் குழந்தையும் இருந்தால் அந்த அப்பாவுக்கு வந்து பெண் குழந்தைகளுக்கு மேலே தான் ரொம்ப பாசமாக இருப்பார். அதே மாதிரி தான் நம்மளோட சாயும். இந்த பதிவை பார்த்துட்ருக்க ஆண்கள் வந்து சண்டைக்கு வந்துடாதீங்க, அதான் உண்மையும் கூட. ஏன்னா ஒரு பெண் குழந்தைய வந்து பார்த்துக்கிட்டாரு அப்படின்னா ஒரு குடும்பத்தையே பார்த்துக்கிட்ட மாதிரி இல்லை. அதனால தான் சொன்னேன், நம்மளோட சாய் வந்து ஒரு பெண்ணை வந்து பார்த்துக்கிட்டாரு அப்படின்னா அந்த குடும்பத்தையே பார்த்துக்கிட்ட மாதிரி. அதனால் சாய் இருக்கார் உங்கள் எல்லாருக்கும் துணையாக. நான் தனிச்சு விடப்பட்டிருக்கேன், என் கூட யாரும் இல்லை அப்படிங்கிற அந்த சிந்தனைக்கு போகாதீங்க. மன ரீதியாக நீங்கள் சாய் கூட ஐக்கியமாகுங்க. அவர்கிட்ட சொல்லுங்கள், அவர்கிட்ட நீங்கள் எல்லாத்தையும் ஒப்படைச்சிடுங்க. உங்களோட மன பாரத்தை இறக்கி வச்சிடுங்க. ஒரு முறை அழுதிங்களா அவரோட பாதத்தில் சரணடைஞ்சு முழுவதுமாக கொட்டி தீர்த்துருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் அழுகவே கூடாது. அதுக்கப்புறம் நீங்கள் அழுகவே கூடாது. எப்பொழுதுமே சந்தோஷமாக தான் இருக்கணும். நான் 2 நாள் முடி வீடியோவில் சொல்லியிருந்திருப்பேன், நீங்கள் நல்லா ட்ரெஸ் பண்ணணும், எப்போதும் அழகாக இருக்கணும், எப்போதுமே அழகாக இருக்கணும், சிரித்த முகத்தோடு இருக்கணும். வாழ்க்கையில் நடந்து முடிஞ்சதை உங்களால் மாற்ற முடியாது, அது நல்லதோ கெட்டதோ மாற்ற முடியாது. ஆனால் எதிர்காலம் உங்கள் கையில் தான் இருக்குது. ஒரு விஷயத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அது நடக்கிற வரைக்கும் நான் இப்படியே தான் அமைதியாக இருப்பேன், யார் கூடயும் பேச மாட்டேன், சிரிக்க மாட்டேன், ஒழுங்காக தலை சீவ மாட்டேன், ட்ரெஸ் பண்ணிக்க மாட்டேன், சாப்பிட மாட்டேன்னு இருந்தீங்க அப்படின்னா மேலும் மேலும் பிரச்சனைகள் அதிகமாகிட்டே இருக்கும். ஒரு வேளை நீங்கள் நினச்சது நடந்தால் கூட அந்த டைமில் அந்த சந்தோஷத்தை நீங்கள் அனுபவிக்க முடியாத சூழ்நிலைக்கு போகலாம். உங்களுக்கு உடல்நிலை சரியில்லாமல் போகலாம், இல்லைன்னா இன்னும் பிரச்சனைகள் வந்து அதிகமாகலாம். இல்லை ஒரு வேளை நீங்கள் இவ்வளோ நாளாக எதுக்காக காத்துட்டீங்களோ அது சரியாகும் பொழுது புதிதாக இன்னொரு பிரச்சனை ஸ்டார்ட் ஆகிரும். அதனால் நீங்கள் ஒரு விஷயத்தை எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களா, அது நடக்கட்டும். அதனால் அது நடக்கிற வரைக்கும் நான் வந்து இப்படியே தான் இருப்பேன், பேச மாட்டேன், சிரிக்க மாட்டேன், ஆக்டிவாக இருக்க மாட்டேன்னு இருக்காதீங்க. கடந்த காலத்தை உங்களால் மாற்ற முடியாது. ஆனால் இந்த நிகழ்காலத்தில் நிகழ்கின்ற ஒவ்வொரு நிமிஷத்தையும் நீங்கள் அனுபவித்து அதை முழுவதுமாக ஏற்றுக்கொண்டு வாழ்ந்தீங்கன்னா எதிர்காலத்தை ஓரளவு உங்களால் வந்து கணிக்க முடியும், ஓரளவிற்கு. அதாவது எதிர்காலத்தில் உங்களுக்கு தேவையானதை நீங்கள் செய்து கொள்வதற்கான ஒரு வழிவகைகள், ஒரு வாய்ப்புகளை நீங்கள் வந்து ஏற்படுத்தி கொள்ள முடியும். அட்லீஸ்ட் எதிர்காலத்தில் புதிதாக எதுவும் பிரச்சனைகளை சந்திக்காமல் இருப்பதற்கு இந்த நிகழ்காலத்தில் நீங்கள் சந்திக்கிற நிகழ்வுகளை நீங்கள் வந்து ஒழுங்காக சந்திக்கணும். அதற்காகவாவது இப்போ நீங்கள் சந்தோஷமாக தான் இருந்தாகணும். ஆக்டிவாக இருங்க, சந்தோஷமாக இருங்க, சிரிச்சுக்கிட்டே இருங்க.
புதிதாக ட்ரெஸ் போடுங்க. எப்பொழுதும் எதிர்காலத்தை நினச்சி பயந்துக்கிட்டே இருக்காதீங்க. எதிர்காலத்தை நினச்சி பயந்துக்கிட்டே இருக்காதீங்க. சாய் உங்கள் கூட எப்பொழுதும் வந்துக்கிட்டே இருக்கார். அப்புறம் எதுக்கு பயப்படணும்? ஏதோ கர்ம வினையினால் கொஞ்சம் லேட் ஆகிட்டு இருக்கு, ரொம்ப நாளாக காத்துக்கிட்டு இருக்கீங்க, அதெல்லாம் சரிதான். புலம்பிக்கிட்டே இருக்காதீங்க. இன்னும் எத்தனை நாள் காத்துக்கிட்டு இருப்பேன், இன்னும் எத்தனை நாள் காத்துக்கிட்டு இருப்பேன்னு புலம்பிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா அந்த பாரம் இன்னும் அதிகமாகிட்டே தான் போகும். அப்படி புலம்ப புலம்ப அந்த பாரம் வந்து இன்னும் அதிகமாகிக்கிட்டே போதும். அதனால் கொஞ்சம் கொஞ்சம் லூஸாக விடுங்க, கொஞ்சம் லூஸாக விடுங்க. எதையும் மாற்ற முடியாதுல்ல. நம்ம அழுது புலம்புறதுனால ஏதாவது மாறப்போகுதா? மாறாதுல்ல. அப்புறம் எதுக்கு அழுது புலம்பணும்? நம்ம அழுது புலம்புறதுனால எதுவும் மாறாது. சாய்கிட்ட ஒப்படைச்சிட்டோம், அது நடக்கும்போது நடக்கட்டும். இந்த நிமிஷம் நான் என்ன வேலை செய்யணும், நான் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத முடிவு செய்ய போகிறது நான் தான் அப்படிங்கிறத வந்து புரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் இந்த நிமிஷத்தை அனுபவித்து வாழுங்க. உங்கள்கிட்ட என்ன இருக்கோ, இந்த நிமிஷம் சாய் உங்களுக்கு என்ன கொடுத்துருக்காரோ, இந்த கால சக்கரம் உங்களுக்கு இன்றைக்கி எந்த வாழ்க்கையை கொடுத்துருக்கோ, அதிலிருந்து இருக்கிற ஒரு நல்ல விஷயத்தை எடுத்துக்கிட்டு அதற்காக வாழுங்க. உங்களோட குழந்தைகளுக்காகவோ, உங்களோட குடும்பத்துக்காகவோ, இல்லை உங்களை நன்றாக புரிந்து கொண்ட உங்களோட நண்பர்களுக்காகவோ வாழுங்க. எல்லாமே நல்லபடியாக நடக்கும். அதை விட முக்கியமாக உங்களுக்காக நீங்கள் வாழுங்க, அதான் முக்கியம். உங்களுக்காக நீங்கள் வாழ்ந்தீங்க அப்படின்னா உங்களை சுற்றி இருக்கவங்க எல்லாருமே சந்தோஷமாக இருப்பாங்க. உங்களால் சந்தோஷமாக வச்சுக்க முடியும். உங்களுக்காக நீங்கள் வாழலை அப்படின்னா உங்களை சுற்றி இருக்கிறவங்கள உங்களால் சந்தோஷமாக வச்சுக்க முடியாது. அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. என் வாழ்க்கையே எனக்கு கிடையாது, என்னை சுற்றி இருக்கிறவங்களுக்காக தான் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அது மிகப்பெரிய ஒரு தவறு. உங்களுக்காக வாழ்க்கையை நீங்கள் வாழ்ந்து கொண்டே தான் மற்றவர்களுக்கு நீங்கள் வந்து நல்லது செய்ய முடியும். அதை நினச்சிக்கிட்டு நீங்கள் உங்களோட ஹெல்த்தை பார்த்துக்கிட்டு சந்தோஷமாக இருங்க. எல்லாமே நல்லபடியாக நடக்கும். உங்களோட குடும்பத்துக்கும், உங்களோட குழந்தைகளுக்கும், உங்களோட பெற்றோர்களுக்கும் எல்லாத்துக்கும் நீங்கள் வந்து ஆதரவாக இருப்பீங்க. எல்லாருக்கும் சந்தோஷத்தை அள்ளி கொடுப்பீங்க. நீங்கள் இருக்கிற இடம் நேர்மறை சிந்தனையோடு எப்பொழுதும் நல்லாவே இருக்கும். ஒரு சாயோட பக்தனா இதை எப்பொழுதுமே அதை கடைப்பிடிங்க. எல்லாமே நல்லபடியாக நடக்கும். சாய் சகோதரி முதல்ல பேசினதை வந்து கேட்டிருப்பீங்க. சாய்நாத ஸ்தவன மஞ்சரி பாராயணத்தை விட்டுறாமல் தொடர்ந்து வந்து கேளுங்க. நீங்களும் பாராயணம் செய்யுங்க. நிறைய நல்ல விஷயங்கள் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது. உங்களோட வாழ்க்கையிலையும் நிச்சயமாக நடக்கும். நிறைய நண்பர்கள் குரு சரித்திரம் கதைகள் கேட்பதற்காக ஆவலோட காத்துக்கிட்டு இருக்கேன். எனக்கு நல்லாவே தெரியும். இப்போ ஸ்தவனமஞ்சரி கேட்டவங்களுக்கு நான் பகல் முழுவதும் வந்து அனுப்பிக்கிட்டு இருக்கேன். புதிதாக வந்து 1000 புக்கு அடிச்சிருக்கோம், உங்கள் எல்லாருக்கும் தெரியும். நிறைய பேர்ட்ட வந்து புக்கு இல்லை. புதிதாக இணைந்திருக்க சகோதர சகோதரிகள் வந்து நம்ம சாய் குடும்பத்தில் இணைந்த சகோதர சகோதரிகள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்பி கேட்டுட்ருக்காங்க. அவங்க எல்லாருக்கும் ஸ்தவனமஞ்சரி புக்கு நான் கொஞ்சம் கொஞ்சமாக அனுப்பிக்கிட்டு இருக்கேன். அப்புறம் சிலைகள் கேட்டவங்களுக்கும் ரொம்ப நாள் முன்னாடி கேட்டிருந்தாங்க. துவாரகாமாய் சிலையெல்லாம் ஒரு மாதத்துக்கு முன்னாடி சொன்னது. அதெல்லாம் வந்து அனுப்ப வேண்டிய வேலையெல்லாம் இருக்குது. எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அனுப்பிக்கிட்டு இருக்கேன். முக்கியமாக ஸ்தவனமஞ்சரி புத்தகம் மட்டும் எல்லாருக்கும் நான் அனுப்பி முடிச்சிட்டேன் அப்படின்னா பெரிய வேலை முடிஞ்சிடும். அதுக்காக தான் முயற்சி செய்து தினமும் அனுப்பிட்டுருக்கேன். இன்னும் ஒரு 2-3 நாளில் கொஞ்சம் எல்லாருக்கும் அனுப்பி முடிச்சிட்டேன் அப்படின்னா அதுக்கப்புறம் பொறுமையாக உட்காந்து குரு சரித்திரம் வந்து நம்ம வந்து படிக்க ஆரம்பிச்சிடலாம். இன்னும் 2-3 நாட்களில் நான் வந்து முறையாக தெரிவிக்கிறேன் என்னையிலேருந்து நம்ம வந்து ஆரம்பிக்க போகிறோம் அப்படின்னா. அதுக்கப்புறம் குரு சரித்திர கதைகளும் நீங்கள் வந்து கேட்க ஆரம்பிச்சிடலாம். எல்லாமே நல்லபடியாக நடக்கும். நம்பிக்கையோடு இருங்க. எதுவுமே மாறாதது கிடையாது, எல்லாமே மாறும். நிகழ்காலம்தான் எதிர்காலத்தை தீர்மானிக்கும். இந்த நிகழ்காலத்தில் சாயை நீங்கள் நம்புங்க. எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் சாயை நீங்கள் நம்புங்க. நிச்சயமாக எதிர்கால வாழ்க்கை உங்களுக்கு சாதகமாக அமையும். உங்களோட சந்தோஷமான வாழ்க்கையை நீங்கள் வாழ்வீங்க. சாய்க்கு நன்றியும் சொல்லுவீங்க. எல்லாமே நல்லதாகவே நடக்கும். இந்த பதிவை இவ்வளோ நேரமாக கேட்டுட்ருக்க நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த சகோதர சகோதரிகளுக்கு ஒரு சின்ன வேண்டுகோள். நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கும் அனைத்து மாணவ மாணவியர்களுக்காகவும், குழந்தைகள் நிறைய பேர் வந்து எக்ஸாம் எழுத போகிறாங்க. நேற்றைய பதிவில் கூட சொன்னேன், யாரெல்லாம் போர்டு எக்ஸாம் எழுத போகிறாங்களோ அவங்க எல்லாருக்காகவும் வந்து பிரார்த்தனை பண்ணுவோம். நல்ல மதிப்பெண்கள் பெற்று அவங்களோட எதிர்கால வாழ்க்கை நல்லபடியாக அமையணும்னு நம்ம எல்லோரும் பிரார்த்தனை பண்ணிக்குவோம். அதே மாதிரி உடல்நிலை சரியில்லாதவங்களுக்கும், இது மட்டும் இல்லாமல் குழந்தை இல்லாதவங்க, திருமணம் ஆகாதவங்க, இந்த மாதிரி தொடர்ந்து பிரார்த்தனையில் ஈடுபட்டு கொண்டு பொறுமையோடு காத்துக்கிட்டு இருக்க அனைவரோட வாழ்க்கையிலையும் சாய் நல்லது செய்யணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு 2 நிமிஷம் பிரார்த்தனையும் பண்ணிக்கலாம். நீங்களும் பண்ணிக்கோங்க, நானும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். எல்லாமே நல்லது நடக்கட்டும். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம்.